Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம Arivom Astro channel எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நவராத்திரி கொலு குறிக்கும் குணங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நவராத்திரி கொலுவில் இப்போது கீழே உள்ள 3 படிகளில் வைக்கப்படும் அரிசி, பருப்பு, பாத்திரம் போன்றவை தாமச குணத்தை குறிக்கும். அடுத்த 3 படிகளில் வைக்கப்படும் அரசர், ராணி, மந்திரி போன்றவை ரஜோ குணத்தை காட்டும். மற்ற 3 படிகளில் வைக்கப்படும் தெய்வ உருவங்கள் சத்துவ குணத்தை அடையும் வழியை நமக்கு காட்டுகின்றன. நவராத்திரியின் 9 நாளும் துர்க்கையை 9 வடிவாக வழிபட வேண்டும். வனதுர்கா, வக்னி துர்கா, ஜலதுர்கா, ஸ்தூல துர்கா, விஷ்ணு துர்கா, பிரம்ம துர்கா, ருத்ர துர்கா, மகா துர்கா, சூலினி துர்கா போன்ற அன்னைகளின் சக்திகளை ஒவ்வொரு உயிரும் வாழ்வில் பெற்றிருக்கும். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு நவராத்திரி விழாவில் தேவதைகளை சிறப்பிக்க வேண்டும். நவராத்திரி பூஜை செய்வதால் கடன் நிவாரணம், மன அமைதி பெறலாம், அறிவு பெருகும், இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி என 3 சக்திகளையும் பெறலாம். அடுத்ததாக எந்த படியில் என்ன பொம்மை வைக்க வேண்டும் என்று பார்த்தால், கொலு வைக்கும்போது 5, 7, 9 என்ற கணக்கில் படி அமைக்கின்றனர். 9 படிகள் வைப்பது பொருத்தமானதாக இருக்கும். கொலு மேடை படிகளை கிழக்கு அல்லது வடக்கு திசையில் இருக்கும் வகையில் அமைக்க வேண்டும். முதல் படியில் செடி, கொடி, காய், கனி பொம்மைகளை வைக்க வேண்டும். மனிதன் இயற்கையோடு ஒன்றி வாழ வேண்டும் என்பதை குறிக்கிறது. இரண்டாம் படியில் சங்கால் செய்த பொம்மைகளை வைக்கலாம். நத்தை பொம்மை வைப்பது நலம். எதையும் நிதானமாக செய்து உயர் இடத்தை பிடிக்க வேண்டும் என்பது இதன் பொருள். மூன்றாம் படியில் பூச்சி வகை பொம்மைகள், கரையான் புற்று, சிலந்தி வலை, களிமண்ணில் செய்த எறும்பு, வண்ணத்து பூச்சி, அதாவது காதி கிராஃப்ட் கடைகளில் மரத்தால் செய்தது கிடைக்கிறது, பொம்மைகளை வைக்க வேண்டும். எறும்பு போல சுறுசுறுப்பு, கரையான் புற்றையும் சிலந்தி வலையையும் கலைத்தாலும் திரும்ப திரும்ப கட்டும் திட மனப்பான்மையை அம்பாளிடம் வேண்டி இந்த பொம்மைகளை அடுக்க வேண்டும். நான்காம் படியில் நண்டு, வண்டு, தேனி பொம்மைகள் இடம்பெற வேண்டும். ஆழமாக சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்பதை இது குறிக்கிறது. ஐந்தாம் படியில் மிருகங்கள், பறவை பொம்மைகள் வைக்க வேண்டும். மிருக குணத்தை விட்டு பறவைகள் போல கூடி வாழ வேண்டும் என்பது இதன் பொருள். ஆறாம் படியில் மனித பொம்மைகள் வைக்க வேண்டும். முதல் 5 படிகளில் வைக்கப்பட்ட பொம்மைகளுக்கு கூறப்பட்ட குணநலன்களை கடைபிடித்தால் முழு மனிதன் என்ற அந்தஸ்தை பெறலாம். ஏழாம் படியில் மகான்கள், முனிவர்களின் பொம்மைகள் வைக்க வேண்டும். மனித நிலையிலிருந்து தெய்வீக நிலைக்கு உயர பக்தி அவசியம் என்பதை இது உணர்த்துகிறது. விவேகானந்தர், ராமகிருஷ்ணர், ராகவேந்திரர் பொம்மை கடைகளில் கிடைக்கிறது. வியாசர் போன்ற முனிவர்களின் படங்களை பார்த்து பொம்மை செய்யலாம். கிடைக்காத பொம்மைகளுக்கு பதிலாக சுவாமி சிலைகள் வைக்கலாம். எட்டாம் படியில் நாயன்மார்கள், அதாவது அப்பர், சம்பந்தர், சுந்தரர், ஆழ்வார்கள், ஆண்டாள், பெரியாழ்வாள், சூரியன், நாகர் போன்ற தேவர்களின் பொம்மைகளை வைக்க வேண்டும். மகானாக உயர்ந்தவர் தவம், யாகம் முதலான உயர்நிலை பக்தியை கடைபிடித்து தேவர் அந்தஸ்துக்கு உயர வேண்டும் என்பதை இது காட்டுகிறது. ஒன்பதாம் படியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் தங்கள் தேவியரான சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதியுடன் இருக்கும் வகையிலான சிலைகளை வைத்து நடுவில் ஆதிபராசக்தி சிலையை சற்று பெரிய அளவில் வைக்க வேண்டும். தேவநிலைக்கு சென்ற உயிர்கள் தெய்வ நிலையை அடைய வேண்டும் என்பதை இது உணர்த்துகிறது.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.